வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய இனிய உணர்வே என்னை கொல்லாதே, அத்தியாயம் பதினொன்று. நகரத்தில் வெகு காலம் ஒரு பிரபல மருத்துவ மருத்துவமனையில் பணிபுரிந்து தேர்ந்தவள் நர்ஸ் கமலம். சமீபத்தில் வேலை நின்று ஓய்வடைந்து புலியூருக்கு அருகில் இருந்த டவுனில் குடியேறி விட்டவள். சுற்றுப்புறத்தில் இருந்த வைத்தியர்களின் வேண்டுகோளுக்கிணங்கி பணக்கார வீட்டவர்களுக்கு மட்டும் பணிபுரிவதை ஏற்றுக்கொண்டிருந்தாள். நகரத்து மருத்துவமனையில் தலைமை நர்ஸாக தன் கீழ் வேலை பார்த்த சில சிறு பெண்களை அதட்டி மிரட்டி வேலை வாங்கிய பழக்கம் அவளை விட்டு போகவில்லை. தன் வயது, அனுபவம், திறமை மூன்றையும் முகாந்திரமாக கொண்டு வீட்டு எஜமானியிலிருந்து வேலைக்கார பெண் வரை அவள் அதட்டி பேசி வேலை வாங்குவது வழக்கம். அறைக்குள் நுழைந்து நோயாளியை கண்காணிக்கும் வேலையை மேற்கொண்டவுடன் அவள் தன் தர்பாரை ஆரம்பித்து விட்டாள். மரகதமாலின் இடுப்பிலே இன்னமும் பத்திரமாக தொங்கிய சாவி கொத்தையும் கழுத்தில் கிடந்த சங்கிலி, கை வளைகள், காது கம்மல்கள் அனைத்தையும் கழற்றி ஒரு பக்கமாக வைத்தாள். வந்த கொஞ்ச நேரத்தில் மரகதம்மாள் குழறி அரற்றியதிலேயே புரிந்து கொண்டு விட்டாள். வீட்டுக்கு வந்த மருமகளின் துர்த துரதிருஷ்டத்தின் விளைவால் தன் கையும் காலும் விழுந்து படுத்து விட்டதாக கிழவி நினைக்கிறாள். புது மனைவியுடன் பேச பிடிக்காதவன் போல பிள்ளை ஒதுங்கி நிற்கிறான். எஜமானிக்கு வேண்டாத மருமகள் என்பதால் வேலைக்காரர்களுக்கும் ஏளனத்திற்கிடமாக இருந்தாள் அந்த இளம்பெண். என்னம்மா அப்படி மலைச்சு நிற்கிற? இவங்களுக்கு ஸ்பாஞ்ச் பாத் கொடுத்து மாற்றுடை அணிவிக்கணும். ஒரு சின்ன அண்டாவிலே லேசான சூட்டில் தண்ணீரும் துடைக்க இரு துவாலைகளும் சோப்பும் மாற்று புடவை எல்லாம் சீக்கிரம் கொண்டு வாங்க, சாம்பவியை அதட்டினாள். மரகதம்மாள் தனக்கு மருமகளின் பணிவிடை தேவையில்லை என்பதை பற்றி குழறிய போதும் கமலா அதட்டினாள். சும்மா இருங்க அம்மா, நான் இரண்டு வாரத்திற்கு தான் இங்கே இருப்பேன். அதுவும் டாக்டர் வைத்தியலிங்கத்திற்காக இந்த உதவி செய்கிறேன். ஏற்கனவே நங்கன்பேட்டை வேதாச்சல மகளுக்கு பிரசவ காலத்தில் உதவுவதாக வாக்கு கொடுத்திருக்கிறேன். எப்போ வழி எடுத்தாலும் நான் அங்கே ஓடி போயிடுவேன். நாள் முழுக்க உங்களை யாராச்சும் கவனிக்கணும். உங்கள் மருமகளை தவிர வேறு யார் வேறு யார்கிட்டே அந்த பொறுப்பை தர முடியும்? டாக்டர் கூட அப்படிதான் சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாக பேசினாள். சாம்பவி அவள் கேட்ட பொருட்களுடன் விரைவில் வந்தாள். இதை பாரு அம்மா, இவங்களை உங்கள் ஒருத்தராகவே புரட்டி போட்டு ஸ்பாஞ்சு பார்த்து கொடுத்து உடை மாற்ற முடியாது. இப்போ நான் கூட உதவி காட்டி தரேன். பிறகு நீங்கள் வேலைக்காரியோடு இந்த காரியத்தை செய்யணும் என்று கூறிவிட்டு நோயாளிக்கு எப்படி பணிவிடை செய்ய வேண்டும், என்ன மருந்துகள் கொடுக்க வேண்டும், உணவை எப்படி கொடுக்க வேண்டும் என்று வகைப்படுத்தி போதித்தாள். இப்போ நோயாளிக்கு உணவு தரும் நேரம். நீராகாரம்தான் தரணும். என்னென்ன தரணும்னு எழுதி கொடுத்து விட்டு போகிறேன் இப்போ சத்யா ஹார்லிக்ஸை கலக்கிட்டு வந்து நான் சொல்கிறபடி கொடுங்கோ என்று உத்தரவிட்டாள். மாமியாரின் தலையை தூக்கி பிடித்து கொண்டு டம்ளரை க வாயில் வைத்தபடி சிறுக சிறுக அதை புகட்டுவது எப்படி என்பதை சாம்பவி கற்றுக்கொண்டாள். அன்று முழுவதும் அவளுக்கு ஓய்வு இருக்கவில்லை. சமையல் கட்டிற்கும் மரகதம்மாளின் அறைக்கும் இடையே நடந்து உடல் அலுத்து போய்விட்டாள். மாலை பொழுது மங்கி இருட்டியதும் சாம்பவி குளியலறைக்குள் புகுந்து குளித்து மாட்டு சேலை அணிந்து கொண்டு பூஜை அறை விளக்கை ஏற்றினாள். சிறிது நேரம் மாமியார் படுத்திருந்த அறையில் நர்ஸ் சாப்பிட்டு விட்டு வரும் அளவு காவலாக உட்கார்ந்திருந்தாள். நோயாளி தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னை ராத்திரி முழுவதும் நான் கவனிச்சுக்கிறேன். நீங்கள் போய் உங்கள் காரியங்களை பார்க்கலாம் என்றபடி கண்களை சிமிட்டி கமலா மெல்லியதாக முறவழித்தாள். வெகு நேரம் அதட்டி வேலை வாங்கிவிட்டோமே என்ற கமலாவுக்கு கூட அவள் மேல் அனுதாபம் ஏற்பட்டிருந்தது. சாம்பவி வெளியே போகும் முன் மறுபடியும் கமலா கூப்பிட்டாள். உங்கள் அத்தையின் நகைகள், சாவி கொத்து எல்லாத்தையும் நடுவே இங்கே வந்து அம்மாவை பார்க்க வந்த உங்கள் கணவர்கிட்டே ஒப்படைச்சிட்டேன். அதுகளை வாங்கி இனி பத்திரமா வச்சுக்கிறது உங்கள் பொறுப்பு என்று எச்சரித்தாள். இரவு ஒன்பது மணிக்கு மேலாகியும் சமையல்காரரும் உதவியாளரும் சாப்பிடவில்லை. அலுப்பும் சலிப்புமாக சமையல்காரர் சமையல் கட்டை அளந்து கொண்டிருந்தார். நீங்களெல்லாம் தூங்க போகலாம், மீதி காரியத்தை நான் பார்த்துக்கிறேன் என்ற போது அவர் முகம் சுருங்கி போனது. எஜமான் சாப்பிடாம மாடியிலே படுத்துக்கிட்டு இருக்கார். நாங்கள் எப்போ சாப்பிட்றது, எப்போ தூங்க போகிறது? குரலில் காரம் துணிக்க கேட்டார். சாம்பவி பரபரப்புடன் மாடி ஏறி மா பார்த்திபனது படுக்கை அறை கதவை திறந்து எட்டி பார்த்தாள். உச்சியிலிருந்து தொங்கிய அலங்கார விளக்கு பளிச்சென்று எரிந்து கொண்டிருந்தது. மரகதம்மாள் அவர்கள் இருவரும் உப உபயோகிக்க வாங்கி போட்டிருந்த அந்த பெரிய கட்டிலின் மெத்தை மீது வேலைக்காரி போட்டிருந்த நீல வண்ண விரிப்பின் மீது ஒரு கிழித்தபடி ஒரு பக்கம் பார்த்திபன் உறங்கிக் கொண்டிருந்தான். சில நாள்கள் எனக்கு கடையிலும் வெளியிலும் பல வேலைகள் கவனிக்க இருக்கும். இரவு எட்டு மணியை தாண்டி விட்டால் நான் சாப்பிடாது பால் மட்டும் குடித்துவிட்டு உறங்குவது பழக்கம். அவன் தன் பழக்க வழக்கங்களை பற்றி விரிவாக கடிதத்தில் எழுதியிருந்ததை படித்த நினைவு வரவே அவள் வேகமாக கீழே வந்தாள். ஐயா, இதுக்கு மேல் சாப்பிட்றதில்லை சாப்பிட்றதில்லைன்னு உங்களுக்கு தெரியுமே. பரவாயில்லை, நான் அவரை கவனிச்சுக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டு தூங்க போகலாம். மீதி காரியங்களை நான் பார்த்துக்கிறேன் என்று உத்தரவிட்டாள். அடுப்பை பற்ற வைத்து பாலை காய்ச்சி ஆற்றி சர்க்கரை போட்டு கலக்கி ஒரு வெள்ளி செம்பில் ஊற்றி டம்ளருடன் எடுத்துக்கொண்டாள். கணவனை தனிமையில் சந்திக்கப் போகிறாள் என்ற காரணத்திற்காக அவள் விசேஷ அலங்காரமோ ஒப்பனையோ செய்து கொள்ளவில்லை.
வீட்டின் சூழ்நிலையை புரிந்து கொண்டு தான் அன்றாடம் உடுத்தும் ஒரு சாதாரண நூல் சேலையுடன் வாரி முடிந்த கொண்டையில் பூஜை அறையில் படங்களுக்கு போட்டு மீதமான துளியளவு மல்லிகை சரமும் நெற்றியில் பளிச்சென்று குங்கும பொட்டுமாக பொட்டுமாக தான் மாடியில் இருந்த பார்த்திபன் அறைக்குள் நுழைந்தாள். காலடி ஓசை கேட்டதும் புரண்டு படுத்தவன் திடுக்கிட்டு எழுந்து உட்கார்ந்தான். கையில் வெள்ளி சொம்புடன் எளிய அலங்காரத்திலும் அழகு பொம்மையாக தன் அறைக்குள் வந்து நின்றவளைக் கண்டு அவன் மனம் படபடத்தது. கீழே தன் அறையில் பாரிச நோயென படுத்து கிடக்கும் தாயின் நினைப்பு நெஞ்சை அடைக்க அவன் முகம் இறுகி போனான். கதவை சாத்தி தாளிட்டு விட்டு அவள் படுக்கையை நெருங்கிய போது விருக்கென்று எழுந்து நின்றான். இதன் அர்த்தம் என்னவாம்? கடுமை தொனித்த குரலில் கேட்டான். முகம் சிவந்து அவமானத்திலே குறுகி போனாள் சாம்பவி. கனிவான பார்த்திபனின் கண்களில் தெரிந்த கடுமை அவளை பயமுறுத்தியது. கையில் பிடித்திருந்த பால் செம்பை தவற விட்டுவாடு விட்டு விடுவாள் போன்று ஒரு நடுக்கத்தில் அவள் மிரண்டபடி நின்றாள். கீழே என் தாய் பேசக்கூட முடியாத ஒரு நிலையில் படுத்து கிடக்கும்போது இங்கே நான் பால் குடித்து அவன் முடிக்கும் முன் அவமானத்தில் ஒடுங்கி போனாள். அவன் என்ன சொல்லப் போகிறான் என்பதை புரிந்து கொள்ள முடியாத பேதை அல்லவே அவள். நெஞ்சு தீவிரமாக துடித்தது. அவளை புக்ககம் அனுப்பும்போது அவளை பெற்ற தாய் கடைசியாக காதோடு சொன்ன சில புத்திமதிகள் உண்மையாகிவிட்டதே. பெரிய பணக்காரனுக்கு வாழ்க்கைப்பட்டு விட்டோம்னு மயங்கி போய்விடாதே. பார்த்திபன் பார்க்க சாது போல இருக்கிறான். முதல் சில நாட்களுக்கு பழக இனியவனாக இருக்கிறான்னு கணிப்பு செய்திடாதே. பெண்கள் மனம் கடல் ஆழத்தை விட அதிகம்னு ஆண்கள் அடிக்கடி சொல்கிற பழக்கம். ஆனால் அவங்க மனம் அதுக்கு மேலேயே ஒரு படி ஆழமானது. பார்த்திபன் தன் பரம்பரை பணக்காரத்தனத்தை திடீரென்று மூஞ்சியில் தூக்கி போட்டால் நீ கலங்கக்கூடாது. பணக்காரங்கிட்ட பழகும்போது பாம்பு கிட்ட பழகிறதை போலத்தான் பத்திரமாக நடந்துக்கணும். அம்மா சொன்ன அத்தனையும் உண்மையாகிவிட்டதே. அவளது பெற்றோர்கள் பெரியம்மாவுடன் மரகதத்தை பார்த்து போக வந்தபோது அவன் நடந்து கொண்ட விதம் அடையாளம் காட்டிவிட்டதே. அப்படி உட்கார், உன்கிட்ட பேசணும். அருகில் கிடந்த ஒரு இருக்கையை காட்டினான். பிள்ளையார் கோவில் அருகே தேனாக குழைந்த குரலா இப்படி மாறிவிட்டது. காதல் கல்யாணம் என்றாலும் ஒருவரை ஒருவர் சில நாட்களா நாட்களிலா புரிந்து கொண்டு விட முடியும். அவளது பெற்றோரின் திருமணம் பெரியவர்களால் பார்த்து நிச்சயிக்கப்பட்டது. அவள் தாய் தன் கணவருடன் இருபத்தைந்து வருஷங்கள் வாழ்ந்து விட்டிருக்கிறவள். அப்படியும் அடிக்கடி அழுத்து கொள்வாள். இந்த மனுஷன் போக்கு புரிஞ்சாத்தானே, ஒரு நாளைக்கு ஒரு விதமாக பேசுகிறாரே. அத்தனை ஆண்டுகளுக்கு பின் தன் கணவரை அம்மா பூரணமாக புரிந்து கொள்ளவில்லை என்றால் ஒரு சில தினமே உணர்வினால் ஈர்க்கப்பட்டு திருமணத்தால் ஒன்றுவிட்டு அவளுக்கு பார்த்திபனை பூரணமாக அறிந்து கொள்ள எப்படி சாத்தியப்படும்? கையில் இருந்த பால் செம்பை அருகில் கிடந்த முக்காலி மீது வைத்தாள். நீங்க பேசும் முன் நான் கொஞ்சம் பேசலாமா? மெல்லிய குரலில் கேட்டாள். தாராளமாக பேசலாம், தலையை அசைத்தான் பார்த்திபன்.
நீங்கள் பகல் சாப்பாட்டை கூட சரியாக சாப்பிடலைன்னு சமையல்காரர் சொன்னார். கூட இருந்து கவனித்து பரிமாற நான் அருகில் இருக்க முடியலை. அத்தைக்கு பணி செய்ய கற்றுக் கொடுக்க அந்த நர்ஸ் என்னை அடிக்கடி அறைக்கு கூப்பிட்டு கொண்டே இருக்காங்க. அதனால் உங்களுக்கு சாப்பாடு பரிமாறும் கடமையை கூட என்னால் செய்ய முடியலை. மன்னிச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் கழித்து வந்தால் நீங்கள் இரவு உணவு சாப்பிட்றதில்லை, வெறும் பால் தான் குடிப்பீங்கன்னு கடிதத்தில் உங்கள் பழக்க வழக்கங்களில் சிலதை தெரிவிச்சிருந்ததாலே கொஞ்சம் பாலை எடுத்துட்டு வந்தேன். உங்களுக்கு நேரத்துக்கு உணவு படைக்கிறதும் என் கடமைகளில் ஒன்று தான் ஒன்று தானு தான் வந்தேன். அத்தை நோயாளியாக கீழே கிடக்கும்போது என் மனசிலே வேற எண்ணம் ஏதும் தோணுமா? நான் அப்படிப்பட்டதொரு மிருகமில்லை. மேலே பேச முடியாத தூக்கத்தில் நா தடுமாற கண்களில் நீர் புரள அவள் தரையை பார்த்தாள். அம்மா என்னை தனியாக பார்த்து பேசிய போது என்கிட்ட என்ன சொன்னாங்க தெரியுமா? மௌனமாக தலையை நிமிர்த்தி அவனை ஊடுருவி பார்த்தாள் சாம்பவி. உன் விருப்பத்துக்கு நான் விட்டு கொடுத்ததாலே இந்த பெண்ணை கல்யாணம் நீ கல்யாணம் செய்துக்க முடிஞ்சது. ஆனால் இவ வந்ததுமே என்ன நடந்திருக்கு பார்த்தியா பார்த்திபா? நான் உயிரோடு மறுபடியும் எழுந்து நடமாடினால் இவளை மனைவியா வச்சு வாழு. இப்படியே நான் போயிட்டா உனக்கு இவள் வேண்டாம். உன் வாழ்விலிருந்து இவளை ஒதுக்கிடு. இவள் ஜாதகத்தில் ஏதோ கோளாறு இருக்கு. இது என் வேண்டுகோள். நீ இப்போ என் விருப்பத்துக்கு விடுத்து விட்டு கொடுக்கணும் கொடுக்கணும்னாங்க. கண்களில் பெருக்கெடுத்த கண்ணீரை கட்டுப்படுத்தி கொண்டாள். நெஞ்சை இடித்த துயரத்தை விழுங்கி கொண்டு சாம்பவி துணியாக துணிவாக பேசினாள். இந்த ஜாதக சங்கதிகளை நீங்கள் நம்புறீங்களா? நான் நம்பலை. என் தாயின் வேண்டுகோளை இந்த வேண்டுகோளை நான் ஒதுக்க முடியாத குழப்பம். அத்தைக்கு இப்படி திடீர்னு உடம்புக்கு முடியாமல் போன போதே நானும் என் மனதில் ஒரு தீர்மானம் செய்து கொண்டேன். அதை விரத விரதம்னு கூட சொல்லலாம். அத்தை எழுந்து முன் போல நடமாடுற வரை நான் பெயரளவில் பெயரளவில் உங்கள் மனைவியா இந்த வீட்டில் என் கடமைகளை செய்து வருவேன்னு ஒரு உறுதியை எடுத்துக்கிட்டேன். நீங்களும் அப்படியே நினைக்கிறது பற்றி மகிழ்ச்சி. அவங்க சொன்னபடி உடம்பு குணமாகாது ஏதாவது நேர்ந்தால் நான் என் பிறந்த வீட்டுக்கு போக சம்மதிக்கிறேன். அதுக்கு பிறகு நீங்கள் சட்டப்படி செய்கிறத செய்யலாம். இப்போ பாலை குடிச்சிட்டு நீங்கள் படுத்து தூங்குங்க என்று சொல்லிவிட்டு எழுந்தாள். இன்னொரு வேண்டுகோள், நர்ஸ் உங்ககிட்ட கொடுத்த நகைகளை நீங்கள் அவங்க பீரோவில் பத்திரமாக பூட்டி வச்சிருப்பீங்க. அவங்க பீரோ சாவியை எடுத்துக்கொண்டு எனக்கு வீட்டு சாவி கொத்தி கொடுத்தா உபகாரமாக இருக்கும். வீட்டை நிர்வகிக்க அது தேவைப்படுது. வேலைக்காரர்களுக்கு இழப்பமில்லாமல் இருக்கவும் அது எனக்கு அவசியம். அவன் எடுத்து முக்காலி மீது வைத்த சாவி கொத்தை இடையில் செருகி கொண்டு கீழே இறங்கி வந்தவள் முன்னறையில் இருட்டில் ஒரு இருக்கையில் அமர்ந்து கொண்டதும் தாங்க முடியாது விம்மி அழுதாள். அவள் கண்ட கனவின் முடிவு இதுதானா என்று எண்ணி வெகு நேரம் அழுதாள். அத்தியாயம் பனிரெண்டு.
மறுநாள் காலை எல்லோருக்கும் முன் சாம்பவி எழுந்து குளித்து மாற்றுடை அணிந்து கொண்டு தயாராகி விட்டிருந்தாள். பூஜை அறை குத்து விளக்கை ஏற்றிவிட்டு தோட்டத்திலிருந்து சில பூக்களை தானே கிள்ளி வந்து தெய்வம் படங்களுக்கு சூட்டிவிட்டு சமையலறைக்குள் புகுந்தாள். இட்லியை அவித்து இறக்கி அவள் சட்னி தயாரிக்க முற்போட்ட முற்பட்ட போதுதான் சமையல்காரர் உள்ளே வந்தார். சுத்தமான புடவையில் நெற்றியில் குங்குமம் பளிச்சிட அதன் கீழ் திருநீற்று கீற்றுடன் இடுப்பில் சாவி கொத்துடனுமாக நின்ற அவளை கண்டதுமே அவரது போக்கு மாறிவிட்டது. இனி அவள்தான் வீட்டின் எஜமானி என்ற எண்ணம் உதயமானதும் அவர் தோள் துண்டை எடுத்து இடுப்பில் கட்டிக்கொண்டு பற்கள் தெரிய வணக்கம் தெரிவித்தார். அம்மா, நேத்தே சொல்லியிருந்தா நானும் சின்ன பையனும் சீக்கிரம் எழுந்து சமையல் கட்டுக்கு வந்திருப்போம். வேண்டாம், நீங்க எதுக்கு சட்னியை அரைக்கணும்? சமையல் வேலையை கவனிக்க நான் இருக்கும்போது என்று கும்பிட்டு குழைந்தார். பதவி என்பதற்கு பணத்தை விட அதிக பலம் இருக்கிறதே. தன்னுள் புன்னகைத்தபடி அவள் தன் மாமியாருக்கு மட்டும் தன் கையால் ஜவ்வரிசி கஞ்சியை தயார் செய்துவிட்டு வெளியே வந்தாள். என்னம்மா எஜமானி அம்மா, காப்பி பலகாரம் ஏதாச்சும் கிடைக்குமா? விடிய காலையிலேயே வயிற்றுக்கு ஏதாச்சும் போடாட்டா எனக்கு வேலை ஓடாது. நோயாளி இன்னும் உறங்கிக்கிட்டு இருப்பதாலே ஸ்பாஞ்ச் பாத் ஆகாரம் இதெல்லாம் கொஞ்சம் மெதுவாக கொடுக்கலாம். அதுக்குள்ளே நீ உன் காரியங்களை முடிச்சுட்டு அந்த அறைக்கு வரலாம் என்றாள் கமலம். முதல் நாளை விட அவளது அதிகார குரலில் கடுமை குறைந்திருந்தது. பளிச்சென்று தன் முன் நின்ற அந்த பெண்ணும் மாமியாருக்கு ஏற்பட்ட நோயின் கடுமையை எண்ணி அதிர்ந்து போயிருக்கிறாள். பாவம் என்ற கருணை சிறிதளவு அவள் மனதில் ஏற்பட்டிருந்தது. சாம்பவி, நீயும் காப்பி பலகாரம் சாப்பிட்டுவிட்டு பிறகு வந்து எனக்கு உதவலாம். முதலிலே என்னை கவனி, பிறகு உன் கணவரை கவனி, பிறகு மற்றதெல்லாம் என்று முறவளித்தாள். நர்ஸ் கமலாவுக்கு காப்பி பலகாரம் தந்து உபசரித்து அவளை அறைக்குள் அனுப்பிவிட்டு பீங்கான் கெட்டிலில் காப்பியை நிரப்பி கோப்பையுடன் தட்டில் வைத்து காலை நாளேட்டையும் கூட எடுத்துக்கொண்டு மாடி பக்கம் சென்றாள். குளித்து முடித்து வெளியே செல்ல உடுத்தி கொண்டு தன் அறையில் முன்னால் கிடந்ததொரு சோபாவில் சிந்தனையில் மூழ்கியவனாக அமர்ந்திருந்தான் பார்த்திபன். ஸ்டீல் டம்ளரில் அம்மா காப்பியை அனுப்பி வைப்பாங்க. தொட்டால் கையை சுடும். எனக்கு பிடிக்காது. அழகான போ போன் சைனா காஃபி கெட்டில் கோப்பைகளை வாங்கி அலமாரியில் அடுக்கி வைத்திருக்கிறேன். அவைகளை உபயோகிக்காது அம்மா ஊறுகாய் போடுகிறாங்க. நீ வந்து பிறகாவது அவைகள் உபயோகிக்கப்படும் என்று நம்புகிறேன். கடிதம் ஒன்றில் அவன் எழுதியிருந்தது நினைவுக்கு வந்தது. அலமாரி அலமாரியிலிருந்து பீங்கான் கெட்டில் கோப்பையை எடுத்து கழுவி சுத்தப்படுத்தி அவன் விருப்பப்படி காப்பியை எடுத்து வந்திருந்தாள். சுமந்து வந்த தட்டை காஃபி மேஜை மீது வைத்தபோது ஏற்பட்ட சிறு ஓசையில் பார்த்திபன் விழித்து கொண்டான். அவளது முகத்தை கப்பி நின்ற சோகம் அவன் மனத்தை என்னவோ செய்தது. பிடிவாதம் செய்து மணந்து கொண்ட இவளிடம் பிடிவாதம் செய்து மணந்து கொண்ட இவளிடம் ரொம்ப கடுமையாக நடந்து கொண்டது தவறோ? ஆனாலும் முன்னுக்கு பின் முரணாக நடக்க முடியாதே. பீங்கான் கோப்பையிலே தேவையான காஃபியை விட்டு அவனிடம் எடுத்து நீட்டிய போது அந்த தங்க கரத்தை சேர்த்து பிடிக்க மனம் துடித்தது. சாம்பவி, உன்மேலே எனக்கு அதே காதல்தான், அதே ஆசைதான். நோயாளி அம்மாவின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு என் மனதையும் கட்டி போட்டு வச்சிருக்கேன் சாம்பவி. என்னை கூட நிமிர்ந்து பார்க்க மாட்டாய் இப்போது. நேற்று நான் நடந்து கொண்டது ரொம்பவும் தப்பு என்று சொல்ல ஆவலாக தான் இருந்தது. மௌனமாக கோப்பையை வாங்கி கொண்டான். பத்திரிகையை படித்து முடிச்சதும் நீங்கள் கீழே வரலாம். அத்தை இன்னமும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வெளியே போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டு போகலாம். அதுக்குள்ளே அவங்களுக்கு ஆகாரம் மருந்து எல்லாம் நானும் அந்த நர்சம்மாவும் கொடுத்து முடிச்சிடுவோம். அத்தை என்னென்ன நாளைக்கு இந்த விதமான பலகாரம் செய்வாங்கன்னு எனக்கு தெரியும். ஆதலாலே இன்னைக்கு இட்லி சுட்டு வச்சிருக்கேன். ராத்திரி நீ நல்லா தூங்குனியா? கேட்க வேண்டும் போல் எழுந்த கேள்வியை விழுங்கி கொண்டான். அதற்கு மேல் அவள் அங்கே நிற்கவில்லை. காலி செய்து அவன் தட்டில் கோப்பையை வைத்தவுடன் அவள் தட்டுடன் கீழே இறங்கி போனாள். கடிதத்தில் நான் தான் குறிப்பிட்ட எல்லா விஷயங்களையும் அவள் ஞாபகத்தில் வைத்து கொண்டிருக்கிறாளே. ஒரு தடவை எனக்கு சொன்னால் போதும், அதை மனதிற்குள் பொதித்து வைத்து கொண்டு விடுவேன் என்று எழுதியிருந்தாளே. அவன் தன் பழக்க வழக்கங்களை குறிப்பிட்டிருந்த எல்லாவற்றையும் ஞாபகத்தில் வைத்து கொண்டு நடந்து கொள்கிறாளே. அம்மாவுக்கு எது பிடிக்கும் பிடிக்காது, அவர்களின் பழக்க வழக்கங்கள் சிலவற்றை கடிதத்தில் குறிப்பிட்டதை அவள் மறக்கலையே. காஃபி பலகாரம் சாப்பிட அவன் சிறிது நேரம் பொறுத்து கீழே இறங்கி வந்தான். அதற்குள் அவளும் நர்ஸு கமலமும் மரகதத்திற்கு வேண்டிய பணிவிடைகளை செய்து முடித்து விட்டிருந்தனர். பிள்ளை வந்து தன்னை பார்த்தபோது மரகதம் கண்கள் கலங்கி அவனை பார்த்தாள். இந்த துகிரியை கட்டிக்காது வேறு யாரையாவது நீ கட்டி கொண்டிருந்தா எனக்கு இந்த நோய் வந்திருக்காது. ராத்திரி நான் ரெண்டு வாட்டி கண்ணை முழிச்சு பார்த்தேன். இவ இந்த பெஞ்சியில்தான் படுத்துக்கிட்டு இருந்தா என்று குழறிவிட்டு மகனை நீ மீண்டும் உறுத்து பார்த்தாள். சாம்பவி மீது அம்மாவுக்கு இருந்த வெறுப்பு இன்னமும் கூடிவிட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டான் பார்த்திபன். அவன் மனம் வேதனைப்பட்டது. நோயாளிக்கு விட்ட தன் தாயின் மீது அவனுக்கு அனுதாபம் பொங்கி வந்தது. அது அதே சமயம் இயற்கையாக வந்த நோய்க்கு அவள் பொறுப்பு போல தன் தாயால் வெறுக்கப்பட்ட சாம்பவி மீதும் அவனுக்கு அனுதாபம் ஏற்பட்டது. இக்கட்டான ஒரு நிலை. அம்மா, நீங்க சொன்னபடி நடந்து கொண்டிருக்கிறேன், நடப்பேன், போதுமா?
சாம்பவி பெயரளவில்தான் என் மனைவி என்று கூறிவிட்டு மேலே பேச முடியாது கோபமும் அவமானமுமாக வெளியே வந்தான். சாப்பாட்டறையில் சாம்பவி அவனுக்காக காத்து கொண்டு நின்றாள். வெள்ளித்தட்டில் இட்லிகளை பரிமாறி சாம்பாரை அவைகள் மீது ஊற்றி நெய் சிறிது வார்த்துவிட்டு மௌனமாக நின்றாள். தலையை குனிந்தபடி அவன் சாப்பிட்டு முடித்துவிட்டு மறுபடியும் சிறிதளவு காப்பியை குடித்துவிட்டு கை கழுவ பீங்கான் அருகில் வந்தபோது சாம்பவி கை துடைக்க துவாலியுடன் தயாராக நின்றாள். ஓடி ஓடி அவளது தாய் அவனுக்கு உதவிகள் செய்திருக்கிறாள். அந்த வேலைகளை இப்போது சாம்பவி ஏற்றுக்கொண்டு விட்டிருக்கிறாள். முகம் கொடுத்து சரியாக பேசாத கணவனுக்கே இத்தனை பிணிவிடை பணிவிடைகள் செய்ய வேண்டும் என்று இந்த பெண்ணிற்கு தளவிதியா? படித்தவள் உங்க பணமும் ஆச்சு என்று உதறிவிட்டு பிறந்த வீட்டுக்கு உடனடியாக அவள் திரும்பிவிட முடியும். தாயாரின் பேச்சுக்கு கட்டுப்பட்டு தாரத்தை அவமதிக்கும் அவனுக்கும் ஒரு ஆண் மகனா என்று கேட்டு அவனை நிலைகுலைய செய்ய முடியும். இந்த ஒரு பிடி சோற்றை தானே உழைத்து சம்பாதித்து கொள்ள முடியும். கிராமத்தில் தான் வாழா வெட்டி என்று பயப்பட வேணும். அக்கம் பக்கத்தாரை பற்றி அதிகம் தெரிந்து கொள்ள விரும்பாத பட்டணத்தில் திரும்பி போய் வாழ எனக்கு பயமில்லை. ஒரு வேலையை தேடிக்கொள்வேன் என்று சவால் விட முடியும். ஆனாலும் எத்தனை பொறுமையாக இருக்கிறாள். இவளிடம் கடுமையாக நடந்து கொண்டது ரொம்பவும் தவறு. துவாலியை வாங்கி கைகளையும் வாயையும் துடைத்து கொண்டு திரும்பினான். தமிழ் நாளேடுகள், வாராந்திர ஏடுகளையெல்லாம் முன்னறையில் அடுக்கி வச்சிருக்கிறேன் என்று கூறிவிட்டு சாம்பவி துவாலியை ஆணியில் மாட்டிவிட்டு மாமியாரின் அறைக்குள் வந்தாள். கொஞ்சம் இவங்களை பார்த்துட்டு இங்கேயே நில்லுங்க. சமையல்காரர்கிட்ட இவங்க ஆகாரத்தை திட்டத்தை விவரமாக சொல்லி சொல்லிவிட்டு வரேன் என்று கமலா வெளியேறிவிட்டாள். கொட்ட கொட்ட விழித்து கொண்டிருந்த மரகதத்தை பார்த்தபடி தனியே அந்த அறைக்குள் நிற்க சாம்பவிக்கு பயமாக இருந்தது. நோயாளி என்ற நிலையிலும் மாமியார் முகத்தில் வழிந்த வியர்ப்பு அவள் உள்ளத்தில் பெரும் திகிலை உண்டாக்கியது. தன் ஆசை மகனை காதலால் கவர்ந்து கல்யாணம் செய்து கொண்டு விட்டதை மரகதம் மன்னிக்கவே மாட்டாங்களா? இப்படி வா என்று குழறியபடி உத்தரவிட்ட மாமியாரின் அருகே பதைக்கும் நெஞ்சோடு மெல்ல வந்து நின்றாள். கையும் காலும் விழுந்து கிடக்கிறேன் நான். ஒரு நகை கூட இல்லாமல் என் இடம் உடம்பிலிருந்து எல்லாத்தையும் உருவி வச்சுட்டாங்க. உனக்கு அந்த வைர பதக்கம் தேவையா? நகை த நட்டோட விதவித அலங்காரம் செய்துக்கிட்டு என் மகனை மயக்கவா? மாமா மாமியார் சாக கிடக்கிறாளேன்னு கவலை இல்லாமல் சிங்காரமாக அதை பூட்டிக்கிட்டு நிற்கிறியே, வெட்கமில்லை? கோபத்தோடு கேட்டுவிட்டு தன் இடுப்பில் குலுங்கிய சாவி அவள் இடுப்பில் ஏறி விட்டிருப்பதை ஆத்திரத்தோடு பார்த்தாள் மரகதம். அப்பொழுதுதான் சாம்பவிக்கு நினைவு வந்தது. முதல் நாள் ஏற்பட்ட அந்த அமர்க்களத்தில் அவள் மனம் கசந்து போய் தான் உடுத்தியிருந்த பட்டுச்சேலை அணிந்திருந்த நகைகள், காதில் ஒளிவிட்ட வைரக்கம்மல் அத்தனையும் கழற்றி வைத்து விட்டிருந்தாள். தன் பிறந்த வீட்டிலிருந்து கொண்டு வந்த நூல் சேலையை தான் உடுத்தியிருந்தாள். என்னுடைய கல்யாண பரிசு என்று உனக்காக நான் பொன் சரட்டில் கோர்த்த ஒரு வைர பதக்கத்தை வாங்கியிருக்கிறேன். என் உழைப்பால் சேகரித்த பணத்தில் வாங்கியது. அதை நீ எப்பொழுதும் அணிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பது என் அவா என்று பார்த்திபன் எழுதியிருந்த கடிதத்தின்படி அவள் அதை மட்டும் கழற்றவில்லை. மாமியார் கண்களில் இப்போது அது உறுத்துகிறது. கணவனது வேண்டுகோளை ஏற்பதா, மாமியாரின் உத்தரவுப்படி நடப்பதா? உதட்டை அழுத்தமாக கடித்து கொண்டாள். அத்தை மறந்துட்டேன், இதையும் கழற்றி வச்சிடுறேன். உங்க உடம்பு குணமாகிற வரை நான் உங்களோடு இந்த அறையில் தான் தூங்குவேன். ஏன்னா நர்ஸ் கமலம் இன்னும் சில நாளிலே போயிடுவாங்க. அதுக்கு பின் நான் தானே உங்களை கவனிச்சிக்கணும். என் தலையெழுத்து, நீ வந்து எனக்கு சோறு போடணும்னு இருக்குது வெறுப்பாக கூறிவிட்டு பார்க்க பிடிக்காதவள் போல கண்களை மூடிக்கொண்டாள். சாம்பவி தன் துயரத்தை விழுந்து விழுங்கி கொண்டு விழுங்கி கொண்டு வெளியே வந்தாள். பார்த்திபன் வெளியே கிளம்ப ஆயத்தமாக பாதணிகளை திணித்து கொள்வதை கவனித்தாள். நீங்கள் வெளியே போகிறதுக்கு முன்னாடி அத்தை கிட்ட சொல்லிக்கிட்டு போகிறது நல்லதில்லையா? அவங்க அறைக்குள்ளே செருப்பு காலோட போகிறது சரியில்லையே ஞாபகப்படுத்தினாள். தாயை பார்த்துவிட்டு விடை பெற்று கொண்டு வெளியே வந்தான் பார்த்திபன். சாம்பவியிடமும் சொல்லி கொண்டு போக ஆசையாக தான் இருந்தது. பேச வாயின்றி மௌனமாக அவளை பார்த்துவிட்டு வாசிக்காது அவன் விட்டு போன நாளேடுகளை எடுத்துக்கொண்டு திரும்பினான். போகும்போது வந்து குறுக்கே பேசுகிறேன் என்பதுக்கு மன்னிச்சுக்கோங்க. முடிஞ்சா நாளைக்கு வீட்டில் உள்ள நகைகளை எடுத்து வங்கி பாதுகாப்பு பெட்டியிலே வச்சிடுறது நல்லது என்றாள். நிமிர்ந்து பார்த்தான். கழுத்தில் அந்த சரட்டை காணவில்லை. அத்தைக்கு விருப்பமில்லாததாலே அந்த சரட்டை கழற்றி விட்டேன். அதையும் சேர்த்து பாதுகாப்பு பெட்டியில் வச்சிடுங்க. காரேஜ் கதவை திறந்து வச்சிட சொல்லிடுறேன். பத்து மணிக்கு நீங்கள் சாப்பிட விரும்பும் தேநீர் ஃப்ளாஸ்கிலே இருக்கு. அதையும் வேலையாள் கொண்டு வந்து கொடுப்பான். அவன் விடை பெறும் முன் அவள் விடை கொடுத்தாள். அவனது தேவைகளை பொறுமையோடு கவனித்து முகம் கோணாது அனுப்பி வைக்கும் இத்தனை ஒரு நல்ல பெண்ணை அவன் தன் வாழ்விலிருந்து ஒதுக்குவது முறையா, நியாயமா? குற்ற உணர்வுடன் வெளியேறினான்.